வணக்கம். இன்றைக்கி நாம் Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு 21 தலைமுறைக்கும் முக்தியை கொடுக்கும் திருவண்ணாமலை தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவனே மலை, மலையே சிவன் அப்படின்னு காணப்படுற திருவண்ணாமலை உலகிலேயே மிகவும் பழமை வாய்ந்த 260 கோடி ஆண்டுகள் வயதான மலை அப்படின்னு டாக்டர் சஹானி என்ற விஞ்ஞானி தெரிவித்திருக்காரு. இத்தகைய தொன்மையான மலையில் ஏற்றப்படும் தீபத்தை காண்பவர்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு மிகவும் போற்றி புராணங்களும் கூறுது. இதையடுத்து இன்றைய கார்த்திகை மாத திருநாளில் கிருத்திகை திருநாளில் தீப திருவிழாவின் சிறப்பை பார்க்கலாம். முருகனும் சிவனும். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய முருகப்பெருமான் சிவனின் மைந்தர் என்பதை விட சிவனின் மறு உருவம் என்றே சொல்லலாம். அதனால் தந்தைக்கு உகந்தது மகனுக்கும், மகனுக்கு உகந்தது தந்தைக்கும் ஏற்றதாகவே இருக்குது. கார்த்திகை மாத கிருத்திகை தினம் முருகன் சிவன் ஆகிய இருவருக்குமே ஏற்ற தினம். இன்றைய கார்த்திகை தீப திருநாளில் ஏற்றப்படும் மகா தீபத்தை ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது கண்டு காண பிறவி துன்பம் நீங்கி மோட்சமும் கிடைக்கும். அடுத்தபடியாக பரணி தீபமும் மகா தீபமும் அதோடைய சிறப்பை தான் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை தினம் அன்னைக்கு காலையில் சுமார் 4 மணிக்கு மூலவர் அண்ணாமலையாரின் கருவறையில் முன்பு மிகப்பெரிய அகல் விளக்கில் கற்பூர கட்டி கொண்டு விளக்கேற்றி தீபாராதனை காட்டப்பட்டு அதிலிருந்து அகண்ட அகல்ல நெய் தீபம் ஏற்றப்படும். இந்த நெய் தீபத்தில் இருந்து நந்தி முன் 5 பெரிய அகல்களில் தனித்தனி விளக்கு ஏற்றுவாங்க. விநாயகர், முருகன், சிவன், அம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளை இந்த 5 தீபங்களை குறிக்கும். முதல்ல ஏற்றப்பட்ட நெய் தீபத்தை கொண்டு உண்ணாமலை அம்மன் சந்நிதியிலும் 5 மடக்குகளில் தீபம் ஏற்றுவர். இது தேவியின் பஞ்ச சக்திகளை குறிக்கும். அதுக்கப்புறம் அனைத்து சந்நிதிகளிலும் தீபம் ஏற்றுவாங்க. பரணி நட்சத்திர வேலையில் ஏற்றுறதுனால இதை பரணி தீபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் இந்த தீபங்கள் அனைத்தும் ஒன்று சேர்க்கப்படுது. உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் இறைவனிடம் இருந்து தான் தோன்றுது, மீண்டும் இறைவனிடமே ஐக்கியமாக்கிவிடும் என்பதை உணர்த்தும் வகையில் இதை செய்வாங்க. மாலை 5 மணிக்கு மேல் பஞ்சமூர்த்திகள் அனைவரும் கோவில் கொடிமரம் அருகு வருவாங்க. அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்குள்ள உள்ளே இருக்கும் வரும்பொழுது வெறும் 2 நிமிடங்கள் மட்டுமே தரிசனம் அளித்துவிட்டு உடனே மீண்டும் உள்ளே சென்று விடுவார்கள். அண்ணாமலையார் கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை 2 நிமிடங்கள் மட்டுமே அர்த்தநாதீஸ்வரர் கோலத்தை தரிசிக்க முடியும். அர்த்தநாதீஸ்வரர் தரிசனம் அளித்ததும் பெரிய தீவட்டியை காட்டி மலைக்கு அடையாளம் காட்டிய அடுத்த வினாடியே மலை மீது சரியாக 6 மணிக்கு மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபத்தை நேரில் பார்ப்பவங்களுக்கு 21 தலைமுறையினருக்கு முக்தி கிடைக்குமா? நன்றி.